நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீல ஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். சிவபூசையில் முக்கியமான அங்கம் வகிப்பது சந்தனம் அப்படிங்கிறத திருமுறைகளில் பல இடத்துல சந்தனச்சாந்தின் சுந்தர போற்றி அப்படின்னு போற்றி திருவல்ல மணிவாசக பெருமானும் அவர் சந்தனத்தை அணிந்து கொண்டிருக்கும் அழகை சுண்ணவன் சந்தனச்சாந்தும் சுடர்த்திங்கட் சூளாமணியும் அப்படின்னு நான்காம் திருமுறையில் அப்பர் பெருமானும் நமக்கு இதை தெரிவிக்கிறார். அந்த சந்தனம் சாமிக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய திருமஞ்சன குடம், பாத்தியாசமன அர்க்கியம் முதலியவைகளில் சேர்க்கிறதுக்கும், சாமிக்கு அபிஷேக திரவியமாக சந்தனக்கட்டையை உரைச்சி இந்த சந்தன குழம்பால் அபிஷேகம் பண்ணுறதுக்கும், சாமிக்கு நெற்றி மார்பு முதலிய அங்கங்களில் சாத்துறதுக்கு அலங்காரத்துக்கும் பயன்படுது. இதையெல்லாம் தாண்டி அந்த சந்தனக்கட்டையின் துண்டுகளை நெருப்பிலிட்டு எப்படி சாம்பிராணி அகில் புகை முதலிய நறுமண புகை காட்டுறதுக்கு பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரியும் பயன்படுது. இந்த சந்தனத்தை எப்படியெல்லாம் நாம் பயன்படுத்தணும், அதில் என்னென்ன வகை சந்தனங்கள் இருக்குது, அதை எப்படி இறைவனுக்கு சாத்தணும் அப்படிங்கிறத பற்றி சிவார்ச்சன சந்திரிகா என்ற நூலில் அப்பைய தீட்சிதர் நமக்கு பின்வருமாறு சொல்கிறார். அதாவது சந்தனத்தை வந்து பன்னீர், பச்சை கற்பூரம், கஸ்தூரி, குங்குமப்பூ முதலியெல்லாம் கலந்து அரைத்து அதை இறைவனுக்கு சமர்ப்பிக்க வேணும். அதுலேயும் கோரோசனை, ஏலம், கருமை அகில், கோஷ்டம், விலாமிச்ச வேர் இதையெல்லாம் கலந்து சாத்தினா ரொம்ப விசேஷம். எதுவுமே கிடைக்காட்டாலும் தனியாக பச்சை கற்பூரம் மட்டுமாவது சேர்க்கணும், அது ரொம்ப முக்கியங்கிறார். இது போல் தேவதாரு மரத்து கட்டையை எடுத்து அதை இழைச்சு தேவதாரு மரச்சந்தனமாக சாத்தும் போது ஒரு கற்பகாலம் வரை சிவலோகத்தில் இருக்க செய்யும். அதே மாதிரி வில்வ மரக்கட்டையை எடுத்து அதை இழைச்சு வில்வ மரச்சந்தனமாக சாத்தணும்னா இந்த உலகத்தில் வாழும்போது நமக்கு கிடைத்திருக்கிற பெரிய இன்பங்கள் எல்லாத்தையும் கொடுத்து மறுமையில் சிவலோகத்தையும் தருங்கிறார். அதையும் போல கொன்றை மரத்து கட்டையை எடுத்து அதை இழைச்சு கொன்றை மரச்சந்தனமாக சாத்தணும்னா இந்த உலகத்தில் நீண்ட ஆயுளை தந்து மறுமையில் கணபதி உலகத்துக்கு போகிறதுக்கான ஒரு அருளை தருங்கிறார். இதெல்லாம் சாதாரண சந்தனத்தை விட இரட்டிப்பான பலன்களை தரும் அப்படின்னு அந்த நூலில் நமக்கு தெரிவிக்கிறார். அதாவது வெள்ளை அகில் கட்டை சந்தனத்தை சாத்துறது சாதாரண சந்தனத்தை விட ஆறு மடங்கு பலன் தருமா. அதே கருமை அகில் கட்டை சந்தனத்தை சாத்தும் போது வெள்ளை சந்தனத்தை விட இரட்டிப்பான பலனை தருமா. இன்னும் குங்கும மரக்கட்டை சந்தனத்தை சாத்தினோன்னா கருமை அகில் கட்டை சந்தனத்தை விட நான்கு மடங்கு பலன் தருமா. இந்த வகை சந்தனம்லாம் அர்க்கிய பாத்திரத்தில் சேர்க்கறதுக்கு, சாமியோட நெற்றி மார்பு முதலியவைகளை அலங்கரிக்கிறதுக்கு ரொம்ப விசேஷமானது அப்படின்னு தெரிவிக்கிறார். இந்த சந்தனக்கட்டைகளை இழைச்சு இறைவனை பூசை பண்ணவங்க, அதாவது ஒரு முறை வழிபாட்டுக்கு பயன்படுத்தினவங்க தேவ வருடத்தில், மனித வருடம்ங்கிறது ஒரு ரொம்ப நீண்ட ஆயுள்னா நூறு வயசுன்னு சொல்கிறோம். ஆனால் தேவர்களுக்கு பல்லாயிரம் ஆண்டுகள். அந்த தேவ வருஷத்தில் ஒரு கோடி வருஷம், அதாவது ஒரு நாள் ஒரு பொழுது இந்த சந்தனத்தை இறைவனுக்கு பூசையில் சமர்ப்பிச்சோன்னா தேவ வருடத்தில் ஒரு கோடி வருஷம் சிவலோகத்தில் இருக்க செய்யும் அப்படிங்கிறத சுகந்த கந்தம் சுலவிய லேபனம் உகந்த லிங்கத்து ஒரு தினம் சாத்தினோர் இகந்து பாவம் இமையவர் கோடி ஆண்டு அகத்தெளிந்தங்கு அரண்பதி நண்ணுவர் அப்படின்னு சிவபுண்ணிய தெளிவு நூல் நமக்கு தெரிவிக்குது. அப்படிப்பட்ட சந்தனத்தை இறைவனுக்கு சமர்ப்பிப்பதனால நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு திரவியத்தால் அபிஷேகம் பண்ணும்போது ஒவ்வொரு பலன் கிடைக்குதுன்னு சொல்றது போல சந்தனத்தை இறைவனுக்கு பூசையில் சமர்ப்பிச்சோன்னா நமக்கு வைராக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக வைராக்கியம் என்ற வடமொழி சொல்லுக்கு உறுதிப்பாடு அப்படிங்கிறது தமிழ் பொருள். இந்த சந்தனத்தை இறைவனுக்கு சமர்ப்பிச்சதன் மூலமாக மிகப்பெரிய நிலையை அடைந்தவர் அப்படிங்கிறதுக்கு பெரிய சாட்சியாக நமக்கு பெரிய புராணத்தில் மூர்த்தி நாயனார் திகழ்கிறார். அந்த மூர்த்தி நாயனார் மதுரை ஆலவாயப்பருக்கு தான் மட்டுமல்லாது தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அடியார்களுடைய உள்ளமும் மகிழுமாறு தினமும் சந்தனத்தை அரைச்சி கொடுப்பாராம். இது வழக்கமாக நடந்துட்டு வர்ற போது ஒரு முறை ஒரு சமண மன்னன் மதுரையை கைப்பற்றினான். அவன் மாற்று சமயத்தவர்களாகிய சைவர்களையும் மற்றவர்களையும் ரொம்ப துன்புறுத்தினான். அவர்கள் செய்யக்கூடிய அந்த தொண்டுக்கெல்லாம் நிறைய இடைஞ்சல் பண்ணான். இதில் மூர்த்தி நாயனாரும் மாட்டிக்கிட்டார். அவருக்கு சந்தனக்கட்டைகள் கிடைக்க விடாம பல வழிகள்லையும் தடையை ஏற்படுத்தினான். இது நடந்த போதும் கூட அவர் தன்னுடைய உறுதிப்பாட்டினால எப்படியாவது முயன்று எங்கேயாவது சந்தனக்கட்டையை வாங்கி அதை இழைச்சி சாமிக்கு சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு தொண்டை தினமும் செஞ்சுட்டு வந்தார். ஆனால் மன்னனுடைய நெருக்கடி நாளுக்கு நாள் அதிகமானதுனால ஒரு நாள் அவருக்கு சந்தனக்கட்டையே கிடைக்காம போச்சு. காலையிலேருந்து மாலை வரைக்கும் எங்கெங்கேயோ அலைஞ்சு எவ்வளவு விலை கொடுத்தனாலும் வாங்கிடலான்னு முயற்சி பண்ணார். ஆனால் பாவம் அந்த ராஜாவுடைய அடாவடித்தனத்தினால அவருக்கு அன்னைக்கு சந்தனக்கட்டையே கிடைக்காம போச்சு. ரொம்ப சோர்ந்து போய் மதுரை ஆலவாயப்பர் கோயிலுக்கு வந்து தனக்கு தான் வழக்கமாக அந்த சந்தனம் இழைக்கும் கல் முன்னாடி நின்று இறைவனை நோக்கி, இறைவா உன்னுடைய தொண்டுக்கு ஒரு முற்று வந்ததே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனம் வருந்தினார். அப்படி இருக்கும்போது அவருக்கு மனசுல திடீர்னு ஒரு எண்ணம் உண்டாகியது. அதாவது இறைவனுக்கு சாத்தக்கூடிய சந்தனக்கட்டைக்கு தானே முட்டு வந்தது, சந்தனம் உரைக்கிற தன்னோட கைகளுக்கு முட்டு எதுவும் வரலையே, அது நம்மகிட்ட தானே இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தனம் உரைக்காத இந்த கை இருந்து என்ன பயன்னு தன்னுடைய முழங்கைய அந்த சந்தனம் உரைக்கிற கல்லில் வச்சு ரொம்ப வேகமாக தேய்க்க ஆரம்பித்தார். அவர் தேய்க்க தேய்க்க அந்த மேல் தோல் நீங்கி உள்ளே இருக்கக்கூடிய சதையும் வெளிப்பட்டு அதுலேருந்து ரத்தம் கொட்டி சதை தேஞ்சு எலும்பும் தேஞ்சு மஜ்ஜையும் வெளிப்பட்டு அதிகமான துன்பத்தை அவருக்கு கொடுத்தது. அடியார்கள் துன்பப்படுறதை பார்த்தா இறைவன் பொறுப்பாரா? உடனே சொக்கநாத பெருமான் அசரீரியாக ஒரு வாக்கு சொன்னார். மூர்த்தி நாயனாரே, நீங்க உடனே இந்த செயலை நிறுத்துங்க, உனக்கு நீ செய்யக்கூடிய இந்த தொண்டுக்கு வந்த தடை இன்றோடு நீங்கும். இந்த சமண மன்னன் இன்று இரவே இறந்து போவான். உனக்கு மேலான ஒரு நிலை கிடைக்கும். அதை நீ ஏற்றுக்கோ. அதன் மூலமாக சைவத்துக்கு பெரும் தொண்டு செய்து இந்த மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்லதை செய்வாய் அப்படின்னு சொல்லி இறைவன் அசரீரியாக வந்து அருள்வாக்கு கொடுத்தார். இதை கேட்ட உடனே மூர்த்தி நாயனார் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார். அவருடைய கையும் பழைய மாதிரியே ஆகி அவர் உடம்பு மேலும் பொலிவு பெற்று விளங்குச்சு அப்படின்னு நமக்கு சேக்கிழார் பெருமான் தெரிவிக்கிறார். அதே போல அன்னைக்கு ராத்திரியே அந்த சமண மன்னன் இறந்து போனான். அவனுக்கு வாரிசு இல்லாததுனால அடுத்து அரசரை தேர்ந்தெடுப்பதற்காக பட்டத்து யானைக்கு கண்ணை கட்டி அனுப்புனாங்க. அந்த யானையும் நேரடியாக கோயில் அருகே நின்று கொண்டிருந்த மூர்த்தி நாயனாரை தூக்கி தன்னுடைய முதுகின் மேல் வைத்து கொண்டு அரண்மனையை நோக்கி நடந்தது. அமைச்சர்கள்லாம் வந்து மூர்த்தி நாயனாருக்கு பட்டம் கிட்ட முற்பட்ட போது மூர்த்தி நாயனார் சொன்னாரு, நான் வந்து திரவியங்களெல்லாம் அபிஷேகமாக பண்ணிக்க மாட்டேன், அதே மாதிரி தங்கம் வைரம் நவரத்ன கற்கள் இறைத்த ஆபரணங்களெல்லாம் போட்டுக்க மாட்டேன், மணிமகுடம் சூடிக்க மாட்டேன், திருநீரையே அபிஷேகமாகவும் ருத்ராட்சத்தையே அணிகலனாகவும் சடைமுடியே மணிமுகுடமாகவும் கொண்டு இந்த பாண்டி நாட்டை ஆட்சி செய்வேன். அதற்கு சம்மதிச்சிங்கன்னா நான் இதுக்கு சம்மதிக்கிறேன்னு சொன்னார். சரி, அப்படியே ஆகட்டும்னு சொல்லி அவருக்கு இசைந்து பட்டாபிஷேகம் செஞ்சு வச்சாங்க. இதைத்தான் மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்ட தொகையில நமக்கு தெரிவிக்கிறார். சரி, வெறும் சந்தனத்தை இழைச்சு இறைவனுக்கு சாத்துறதுனால மட்டும் இவ்வளோ பெரிய இன்பம் கிடைச்சிருமா? இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, நடைமுறையில் சாத்தியமானா அதில் ஒரு முக்கியமான சூக்கும பொருள் ஒன்று இருக்கு. வெறும் சந்தனத்தை இழைச்சி சாத்துறது இல்லை, சந்தனத்தை சாத்துறது வைராக்கியத்தை தரும். இதுக்கு பெரிய புராணத்துல மூர்த்தி நாயனாரை பற்றிய அறிமுகத்தின் போதே அப்பொற்பதி வாழ் வணிக குலத்து ஆண்ட தொன்மை செப்பத்தகு சீர்குடி செய்தவம் செய்ய வந்தார் எப்பற்றினையும் அறுத்து ஏறுகை தேறுவார்த்தாள் மெய்ப்பற்றெனப் பற்றி விடாத விருப்பின் மேலார் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் நமக்கு தெரிவிக்கிறார். அதாவது மூர்த்தி நாயனார் அகப்பற்று புறப்பற்று என்னும் இரு பற்றுக்களையும் விட்டு பற்றற்ற பரம்பொருளாகிய சொக்கநாத பெருமானுடைய திருவடியைச் சேர்வதையே முக்கியமான குறிக்கோளாக கொண்டு பற்றி நின்றார். அவர் சுற்றமும் தொடர்பும் அறவே நீத்தவர் அப்படின்னு நமக்கு பெரிய புராணம் காட்டுது. இந்த வைராக்கியம் என்ற வடமொழி சொல்லுக்கு திருவாவடுதுறை ஆதீனத்து குலதெய்வமாகிய மாதவ சிவஞான சுவாமிகள் பாஷ்யத்தில் உலக வெறுப்பு அப்படின்னு நமக்கு பொருள் செய்திருக்காங்க. உலக வெறுப்புன்னா அகப்பற்று புறப்பற்று இரண்டையும் விட்டு இறைவன் திருவடி மேலேயே பற்று கொள்ளுதல் அப்படின்னு நாம் அங்கே பொருள் கொள்ளணும். இப்போ இந்த சந்தனத்தை அரைத்து சாத்துறதுல இருக்கக்கூடிய சூட்சும பொருள் என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது மனம்தான் அந்த சந்தனக்கட்டை.
அதில் பக்திங்கிற கல்லில் அதை நாம் உரைக்கணும். உரைக்கும் போது வெறும் கட்டையை தேய்ச்சா அதில் சந்தன குழம்பு வராது. அதுக்கு அன்புங்கிற நீர் ஊற்றணும். இதில் ஒழுக்கங்கிற பச்சை கற்பூரம், உண்மைங்கிற குங்குமப்பூ, நற்சிந்தனை அப்படிங்கிற கஸ்தூரி, இதையெல்லாம் சேர்த்து அரைச்சோன்னா அந்த சந்தனக்கட்டையை உரைக்கிறதுனால வாசம், அதாவது நறுமணம் வரும். நாம் செய்யக்கூடிய இந்த மனத்தினால் பக்தி செய்யும்போது அதன் பயனாக நமக்கு அருள் கிடைக்கும். எப்படி சந்தனத்தை உரைச்சி அதை நாம் பயன்படுத்தாமல் அதை இறைவனுக்கே அர்ப்பணம் பண்ணுறோமோ, அதே போல் நாம் செய்த பக்தியினால் கிடைக்கக்கூடிய அந்த அருளை நம்ம உலக விஷயங்களுக்காக வேண்டிக்காம அதை இறைவனிடமே அர்ப்பணம் பண்ணிட்டோம்னா நமக்கு மேலான முக்தி இன்பம் கிடைக்கும். அதுபோல் எப்படி சந்தனக்கட்டையை அரைக்கும் போது அதை அரைச்சவர் அதை சாமிக்கு சாத்தினவங்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்க எல்லாருக்குமே அந்த வாசம் தெரியுமோ, அதே போல் நாம் பக்தி பண்ணும்போது அது நமக்கு மட்டுமல்லாது நம்முடைய சுற்றத்தாருக்கும் பெரிய புண்ணியத்தை ஈட்டித்தரும். சந்தனத்தை சாமிக்கு சாத்தினாதான் அழகு, அதுபோல் உயிர்னு இருந்தால் பக்தி பண்ணாதான் அது அழகு. அதே நேரத்தில் நன்கு விளைந்த வைரம் பாஞ்ச சந்தனக்கட்டையை இழைச்சி சாத்தினாதான் அதுலேருந்து வாசம் வர்றது போல, நன்கு பக்குவப்பட்ட மனத்தோட பக்தி பண்ணோன்னா தான் அது நமக்கு அருளை பெற்றுத்தரும். அப்படி இல்லாட்டா கிடைக்கும், அது சந்தனத்துக்குரிய பயன்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்சாலும் முழுமையான அருள் நமக்கு கிடைக்காது. எப்படி மெலிந்த சந்தனக்கட்டையை இழைச்சி சாத்தும் போது அந்த சந்தனத்துக்குரிய குணங்கள்லாம் இருந்தாலும் அதுலேருந்து வாசம் முழுமையாக கிடைக்காத போது இந்த பயன் முழுமையாக கிடைக்காதோ, அதே போல் பக்குவப்படாமல் இந்த உலக விஷயங்களில் அலை பாஞ்சுக்கிட்டே நாம் பக்தியும் பண்ணோம்னா முழுமையான இறைவனுடைய அருளை நாம் பெற முடியாது. அப்படிப்பட்ட சந்தனத்தை இறைவனே விரும்பி ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட சந்தனத்தை உள்ளன்போடு அரைத்து அதை இறைவனுக்கு பூசையில் சாத்துவதோடு நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த சூட்சும பொருளையும் உணர்ந்து இந்த பக்தியை நாம் பண்ணோம்னா நிச்சயமாக இந்த இம்மையாகிய உலகத்திலே நமக்கு எல்லா செல்வங்களும் கிடைப்பதோடு மறுமையாகிய முக்தி பயனும் கிடைக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதற்கு குருவருளும் திருவருளும் நிச்சயமாக துணை செய்யும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா.